வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொதுத்தமிழ் வினா விடை பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, ஆதிசித்தராக கருதப்படுபவர் யார்? Option A Thirumoolar. அடுத்து நூல்கள் நூலாசிரியர்கள் பொருத்துக. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. காற்றிலே மிதந்த கவிதை மு அருணாசலம், ஏட்டில் எழுதா கவிதை அன்னகாமு, பவளக்கொடி மாலை கருணானந்த சுவாமிகள், நாடோடி இலக்கியம் கி. வா. ஜெகநாதன். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து நாட்டுப்புறவியலின் தந்தை என்றழைக்கப்படுபவர்? Option A Vanamamalai. அடுத்து புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர்? Option A Bharathiyar. அடுத்து பாண்டிய நாடு டேஸ் வளம் மிக்கது. ஆப்ஷன் பி முத்து. பாண்டிய நாடு முத்து வளம் மிக்கது. அடுத்து தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல்? Option C Manonmaniam. அடுத்து காவடிச்சிந்தின் ஆசிரியர்? Option A Annamalaiyar. அடுத்து சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம்? ஆப்ஷன் ஏ ஆரண்ய காண்டம். அடுத்து சரியான இணையை தேர்வு செய்க. இரட்டை காப்பியங்கள் என்பது? ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம், மணிமேகலை. இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்து நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? Option A Silappatikaram. அடுத்து கம்பர் அவைப்புலவராக விளங்கிய அரசவை? Option B Kulothunga Cholan. அடுத்து தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் எவை? ஆப்ஷன் ஏ கம்பராமாயணமும் திருக்குறளும். அடுத்து கூற்று ஒன்று கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டம் இரண்டாம் காண்டமாகும். கூற்று இரண்டு அயோத்திய காண்டத்தில் பதிமூணு படலங்கள் உள்ளன. ஆப்ஷன் பி கூற்று ஒன்றும் கூற்று இரண்டும் சரி. அடுத்து புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை டேஸ் காணப்படும். ஆப்ஷன் சி வாய்மையால். புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும்.
அடுத்து தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல். Option B Thirukkural. அடுத்து வழிப்பறி, நிறை கவர்தல் ஆகியன டேஸ் திணைக்குரிய தொழில்கள். ஆப்ஷன் பி பாலை. அடுத்து கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைப்புகளை மட்டும் தேர்வு செய்க. ஆப்ஷன் சி வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை. அடுத்து உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் எழுதுக. ஆப்ஷன் ஏ மறைந்த. அடுத்து சார்பெழுத்து வகைக்கு டேஸ் பொருந்தாது. ஆப்ஷன் சி உயிரெழுத்து. அடுத்து பின்வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல். ஆப்ஷன் ஏ இருண்ட வீடு. அடுத்து மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க. ஆப்ஷன் சி கருங்குயில் கூவும். அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்தமான இணையை தேர்க. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அலை அப்படின்னா கடல் அலை, அழை அப்படின்னா புற்று, அழை அப்படின்னா கூப்பிடு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள். ஆப்ஷன் சி மதகு நீர் தாங்கும் பலகை. அடுத்து கோ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஆப்ஷன் பி மதில். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சால்பு, சிலந்தி, சீருடை. அடுத்து சரியான அகர வரிசையை தேர்க. கீற்று, கேணி, காக்கை, கூந்தல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ காக்கை, கீற்று, கூந்தல், கேணி. அடுத்து முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. ஆப்ஷன் சி கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். அடுத்து விட்டு விட்டு இலக்கண குறிப்பு வரைக. ஆப்ஷன் பி அடுக்கு தொடர். அடுத்து இலக்கண குறிப்பு தவறான பொருத்தத்தை எழுதுக. ஆப்ஷன் ஏ இரண்டு மற்றும் மூன்று. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. மாறன் பத்தாம் வகுப்பில் படிக்கிறான். ஆப்ஷன் டி மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான்?
அடுத்து விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. ஆப்ஷன் பி மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? அடுத்து மழைமுகம் காணாப் பயிர் போல உவமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் பி வறட்சி, வாட்டம், துன்பம். அடுத்து பழம் நழுவிப் பாலில் விழுந்தது போல இவ்வுவமைக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் பி நினைத்தது ஒன்று பிடித்த செயல் ஒன்று, எதிர்பாராமல் நடப்பது. அடுத்து எதுகை மோனை இயைபு இவற்றுள் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெழுதுதல். பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக் கல் இக்குறளில் அமைந்துள்ள நயத்தை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி எதுகை. அடுத்து கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய்மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை இக்குறட்பாவில் அமைந்துள்ள தொடை நயத்தை தேர்ந்தெழுதுக. ஆப்ஷன் ஏ அடியளபெடை தொடை. அடுத்து யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர்? ஆப்ஷன் பி முன் உண்டது செரித்தபின் உண்பார்க்கு. அடுத்து உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை. ஆப்ஷன் பி கறிவேப்பிலை. அடுத்து தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர். ஆப்ஷன் பி கிரேக்கர். அடுத்து யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு. ஆப்ஷன் சி உலகப் பொதுமை. அடுத்து நாயக்கர்கள் ஆண்ட நிலப்பகுதி இவ்வாறு அழைக்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ பாளையம். அடுத்து பழங்காலத்தில் கடற்கரைகளில் உருவான பேரூர்கள் எவ்வாறு வழங்கப்பட்டன? ஆப்ஷன் ஏ பட்டினம். அடுத்து தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் யார்? Option B Kamarajar. அடுத்து பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யார்? Option C Periyar. அடுத்து வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? ஆப்ஷன் ஏ சதுரகராதி. அடுத்து சரியானதை கண்டறிக. ஒன்று தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார்.
இரண்டு, தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். மூணு, உலகத்தமிழ்க் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார். நாலு, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலித் தலைவராக இருந்தார். விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
அடுத்து தமிழ்விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலில் பதிப்பித்தவர்? ஆப்ஷன் பி உவேசா. அடுத்து பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர்? ஆப்ஷன் பி மு வரதராசனார். அடுத்து கூற்று சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகமிருந்தும் தமிழ் செல்வாக்கு பெற்றிருந்தது. காரணம் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழிலே வழங்கினர். விடை ஆப்ஷன் ஏ காரணம் கூற்று இரண்டும் சரி. அடுத்து கூத்துப்பட்டறை எனும் நாடகக் குழுவை நடத்தி வந்தவர் யார்? ஆப்ஷன் சி நா முத்துசாமி. அடுத்து கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர்? ஆப்ஷன் ஏ மு மேத்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.